சட்டப்பேரவையில் மும்மொழி கொள்கை திணிப்பை எதிர்க்கும் கவனஈர்ப்பு தீர்மானம் மீதான விவாதத்திற்கு முதல்வர் Mkstalin பதிலளித்து பேசினார். இதுகுறித்து அவர் பேசுகையில், எக்காரணத்தை கொண்டும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழும் ஆங்கிலமும் தான் தமிழகத்தின் இருமொழி கொள்கை, அதில் எந்த மாற்றமும் இல்லை என சட்டப்பேரவையில் பேசி வந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் Annamalai தகுந்த பதிலடி கொடுத்திருக்கிறார். பாஜக மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் வலைதளத்தில் கூறியிருப்பதாவது, தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழிக் கொள்கை என்பது தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் குடும்பம் உட்பட திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் வழங்கப்படும் பல மொழிகள் கற்கும் வாய்ப்பு அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே தவிர முதலமைச்சர் Mkstalin கூறுவது போல ஹிந்தி திணிப்பு அல்ல. ஹிந்தி திணிப்பு நடப்பதே திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில்தான். இந்த நிலையில் இன்று சட்டமன்றத்தில் ஹிந்தி திணிப்பு என்று மீண்டும் கூறியிருக்கிறார் முதல்வர் Mkstalin. மும்மொழி கல்வியை ஹிந்தி திணிப்பு என்று திரித்து கூறுவதன் மூலம் பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் பல மொழிகள் கற்க வேண்டும் என்ற திமுகவின் மறைமுக கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறார் அவர். இது தவிர பள்ளிக் கல்வித்துறையின் மானிய கோரிக்கையில் மொழி வளர்ச்சி என்ற தலைப்பின் கீழ் சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கு கடந்த 2024-25 நிதியாண்டில் 11 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் 2025-26 நிதியாண்டிற்கு 10 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஏனைய மொழிகள் வளர்ச்சிக்கு கடந்த ஆண்டு 13 கோடி ரூபாய் செலவு செய்திருப்பதாகவும் இந்த ஆண்டு 14 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் திமுக அரசு சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்கும் ஏனைய மொழி வளர்ச்சிக்கும் என்ன செலவு செய்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து முதலமைச்சர் பொதுமக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் செய்திருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்று திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என தமிழக பாஜக தலைவர் Annamalai விமர்சனம் செய்திருக்கிறார். திருச்செந்தூர் திருக்கோவிலில் பல நூறு கோடி செலவில் ஆலய மேம்பாட்டு பணிகள் நடைபெற்றதாக திமுக அரசு கூறியது. ஆனால் அங்கு அடிப்படை வசதிகள் கூட முறையாக செய்யப்படவில்லை என்பதை தொடர்ந்து செய்திகளில் கண்டு வருகிறோம். இந்நிலையில் கோவிலுக்குள் பக்தர்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் கழிப்பறைகளின் அவல நிலையை காணொலியாக வெளியிட்ட தமிழக பாஜகவைச் சேர்ந்த பிரதீப் ராஜன் வீட்டிற்கு அதிகாலை 4 மணிக்கு போலீசாரை அனுப்பி மிரட்டியிருக்கிறது திமுக அரசு. எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் திமுக தனது ஊழலை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துபவர்கள் மீது போலீசாரையோ குண்டர்களையோ ஏவுவது வழக்கமாகிக் கொண்டிருக்கிறது. திமுக அரசின் இந்த அராஜக போக்கினை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் போது இந்து சமய அறநிலைத்துறையை சுரண்டிக் கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரும் சிறைக்கு செல்வது உறுதி. இவ்வாறு Annamalai கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.